அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கேக்குதாப்பா பேசுறது கேக்குதா? வாங்க ககாசகி, மறுபடியும் முதல் இருந்தா நீங்கள் தான் அப்போ முதல் இடத்துல வந்தீங்க. முத்துச்செல்வியன் அதே மாதிரி ஹலோ சார் நபிதா குணவாளன் எப்படி ஒன்பதரைக்கு ஆரம்பிச்சிங்களோ அதே மாதிரி முதல்ல வருது. என்ன சரி, அப்படிதான் வரும். சில தடங்கல்கள் வரத்தான் செய்யும், ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கைனா சில அடிகள் விடத்தான் செய்யும். அந்த மாதிரி இது ஒன்றும் பண்ண முடியாது. சரிப்பா. விளையாட்டினை உவகை சுவைக்கு உரிய காரணங்களில் ஒன்றாக கூறியவர் யார்? விளையாட்டை உவகை கா பேசுறது கேக்குதா நண்பர்களே? பேசுறது உங்களுக்கு கேக்குதா நண்பர்களே? பேசுறது கேக்குதாப்பா? ஹாய், வணக்கம் பிரியா, welcome welcome. அதாவது லக்னோ ஒப்பந்தம் ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கப்ப welcome, அதாவது வரவேற்பாளராக இருந்தவர் யார் தெரியுமா? அம்பிகா சரண் மஜும்தார். அம்பிகா சரண் மஜும்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ ஒப்பந்தம். காந்தியும் நேருவும் முதன் முதலில் சந்தித்துக் கொண்டனர். அது முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே. யார் அறிமுகமானா? காந்தி நேரு எப்ப அறிமுகமானாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அறிமுகமானாங்க. ஓகேங்களா? அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் எப்ப அறிமுகமானாங்க? செங்குந்தர் இளைஞர் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல. Very good Ambika Charan Majumdar. Very good Vishnupriya, very good very good Vishnupriya. விளை விளையாட்டினை உவகை சுவைக்கு உரிய காரணங்களில் ஒன்றாக கூறியவர் தொல்காப்பியர். விளையாட்டை உவகை சுவை, அதாவது தொல்காப்பியர் வந்து நகை, அவலம், இழி, வியப்பு, அச்சம், இந்த மாதிரி ஒரு பத எட்டு தான் சொல்றாரு. எட்டு தான் சொல்றாப்புல. Bharathidasan and Bharathiyar meet ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. Very good, super super. ஒன்பது சுவை, ஆ ஒன்பது சுவை, சாரி ஒன்பது சுவையா சொல்றார். ஒன்பது சுவை, நகை, அவலம், இழிப்பு, வியப்பு, அச்சம், நாணம், அந்த மாதிரி வந்து எத்தனை சுவையா? ஒன்பது சுவை சொல்றாரு. அதுல வந்து உவகைன்றது என்னது? விளையாட்டினை உவகை சுவைக்கு உரிய காரணங்களில் ஒன்றாக கூறியவர் யார்? Okay dream I A S. Okay, சொன்னவர் யாரு? தொல்காப்பியர். தொல்காப்பியர் எழுதின நூல் என்னப்பா? பிரியா சொல்லுங்க, விஷ்ணு பிரியா சொல்லுங்க, விஷ்ணு பிரியா சொல்லுங்க. விளையாட்டு என்ன கேள்வி? கேள்வி என்ன கேட்டேன்? தொல்காப்பியர் எழுதின நூலுக்கு பேர் என்னது? தொல்காப்பியர் என்ன நூல் எழுதியிருக்காப்புல சொல்லுங்க. தொல்காப்பியர் எழுதின நூல் என்னதுப்பா? தொல்காப்பியர் எழுதின நூல் என்னது? தொல்காப்பியம். என்னங்க ஏதாவது ஒரு கொஸ்டினாங்கன்னு கேட்கலாம். திருக்குறளை எழுதியவர் யார்? எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்? அந்த மாதிரி இது ஒரு கொஸ்டின் தான், வேறு என்ன பண்ணுறது, தெரிஞ்சுக்க வேண்டியதான். அகத்தியம் என்ற நூல் எழுதினவர் அகத்தியர். ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் எந்த ஊருப்பா? நாமக்கல் கவிஞர் எந்த ஊர்? விஷ்ணு பிரியா சொல்லுங்க, பிரியா சொல்லுங்க. ரெண்டு பிரியா வந்திருக்கீங்க. விஷ்ணு பிரியா சொல்லுங்க, பிரியா சொல்லுங்க. பிரியா விஜே, பிரியா விஜே சொல்லுங்க. நாமக்கல் கவிஞர் எந்த ஊரு? நாமக்கல் கவிஞர் நாமக்கல்லா? நாமக்கல் கவிஞர் மோகனூர்ல பிறந்திருக்காங்க. நாமக்கல் கவிஞர் மோகனூர் ஒன் ட்ரிபிள் எயிட்ல பிறந்திருக்காரு. எப்ப பிறந்திருக்காரு? ஒன் ட்ரிபிள் எயிட் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தெட்டு. சர்சிராமன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தெட்டு தான். சர்சிராமன் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தெட்டு தான். ஓகேங்களா? சரி, பபிதா குணவாளன் இருக்கீங்களா? சரி. மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இடையில் நடைபெறும் விளையாட்டு என்ன? என்ன விளையாட்டுப்பா? மனிதனுக்கும் விலங்குக்கும் நடைபெற விளையாட்டு பேர் என்னது? மனிதனுக்கும் விலங்குக்கும் நடைபெற விளையாட்டுக்கு என்ன பேருப்பா? மனிதனுக்கும் விலங்குக்கும் ஒரு விளையாட்டு நடைபெறாங்க. மனிதனுக்கும் விலங்குக்கும் நடைபெற விளையாட்டுக்கு பேர் என்ன விளையாட்டு? மனிதனுக்கும் விலங்குக்கும் நடைபெற விளையாட்டு ஏறுதழுவுதல். Very good. ஏறுதழுவுதல், பாரி வேட்டைன்றாங்க. முக்கியமானது என்னது? பாரி வேட்டை, ஏறுதழுவுதல். எழுந்தன மர மா எழுந்தன மார்பு, கவிழ்ந்தன மா மார்பு, அந்த மாதிரி வரும்ல. அந்த அந்த நூல் குறிப்பிட்ட நூல் வந்து என்னது? ஏற்றனர் மார்பு, எழுந்தன கவிழ்ந்தன ம ம மரபுவா? Okay okay okay. பாரிவேட்டை, பாரிவேட்டை சொல்ற நூல் வந்து என்னது? அதாவது ஏறுதழுவுதல், கலித்தொகை, ஏறுதழுவுதல், பாரிவேட்டை, இது ரெண்டும் யார் எழுதுனது? மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இடையே நடைபெற ஒரு விளையாட்டம். அதான் ஏறுதழுவுதலுக்கு என்ன சொல்றாங்க? ஏறுதழுவுதலுக்கு என்ன சொல்றாங்க? கலித்தொகை தான் சொல்லுது. ஏறுதழுவதை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து என்னது? கலித்தொகை. ஏறுதழுவதை பற்றி குறிப்பிடும் நூல் கலித்தொகை. Very good, very good. தமிழ வீர விளையாட்டுகளில் முதன்மையானது எந்ததுப்பா? தமிழரோட வீர விளையாட்டுகள்ல முதன்மையானது எது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின்பா. முல்லை நிலம். Very good, very good, very very good, very good, very good. சொல்லுங்க. அதாவது தமிழரின் வீர விளையாட்டுகள், நிறைய வீர விளையாட்டுகள் இருக்கு. அது முதன்மையான விளையாட்டு எது? தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் முதன்மையானது எதுப்பா? தமிழர்களின் வீர ஏறுதழுவுதல் தான் முதன்மையானது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது எதுப்பா? சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது, சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது என்ன சொல்லுங்க நண்பர்களே? சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது என்ன? சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது எதுப்பா? சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது, சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது என்னது? சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது, சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையது சல்லிக்கட்டு. சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர் தொடர்புடையது சல்லிக்கட்டு. வாங்க பபிதா குணபாலன். சிறு தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடைய சல்லிக்கட்டு. ஓகேங்களா? ஓகே. காளையை கன்று பருவத்தில் இருந்தே சிறு துண்டை காட்டி பாய்ச்சலுக்கு பழக்குவதற்கு என்ன பெயர்? காளை இந்த சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க, வயக்காட்டுக்குள்ள கூட்டு போய் அந்த காளை மாடை பழக்குவாங்க. அந்த துண்டை துண்டை காமிச்சு காமிச்சு குத்த வச்சு பழகுவாங்க. அதுக்கு பேர் என்ன பேருப்பா? சிறு மாட்டை சின்ன வயசுலேருந்தே மாட்டை காட்டி அந்த க கண்டுக்குட்டிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, குத்துறதுக்கு பழக்கி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் என்னது?
என்ன சொல்லி சின்ன பசங்க கத்துவாங்க? உரு உருன்னு கத்துவாங்களா? உர்ரி காட்டுதல் என்று பெயர். அதுக்கு பேர் என்னது? உர்ரி காட்டுதல் என்று பெயர். உர்ரி காட்டுதல் பெயர். ஏற்றினர் மார்பு எழுந்தது துகள் கலங்கினர் மறுப்பு. Anandhi very good Anandhi, super. இங்க இருக்கு, ஆனா இங்க வரல. அப்படின்னு என்ன அர்த்தம்? தெளிவா படிக்கணும். ஏற்றனர் மார்பு, மார்புல போய் அந்த கொம்பை தாங்குறாங்களாம். ஏற்றனர் மார்பு எழுந்தது துகள் கலங்கின மறுப்பு. மறுப்புனா என்ன அர்த்தம்? மறுப்புனா தந்தம்னு அர்த்தம். யானைக்கு இருக்குல்ல தந்தம், அந்த மாதிரி மா இதுக்கு ஒரு மறுப்பு இருக்கு. இதுக்கு ஒரு தந்த மாதிரி தான் இருக்கு, கொம்பு இருக்குல்ல. ஏற்றனர் மார்பு எழுந்தது துகள் கலங்கினர் மறுப்பு. சொல்றவங்க வந்து Kalithogai. Very good very good. புதுசாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஊக்கம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னா ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும். ஓகேங்களா? எல்லாருமே நெட்டை காலி பண்ணிட்டு புதுசாக நெட்டு போட்டு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், சொல்கிறேன் நான். ஓகேங்களா? சரி, புதுசாக நண்பர்கள் வந்து ஒரு லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இது பண்ண முடியும். முப்பத்தாறு நண்பர்கள் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க நண்பா. சரி, நடசாரி என்னும் ஓலை பற்றிய செய்தி எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அதாவது நடசாரி என்னும் ஓலை பற்றிய செய்தி எந்த ஆட்டத்தில் குறிப்பிடுறாங்க? நடசாரி திமிழ் கொட்டேரி. ஓகே ஓகே, துமிழ் க திமிழ்ல கொட்டேரி ஆடுறது அது வந்து இதுதான். நண்பர்கள் ஒரு லைக் பட்டன் தட்டலாம், மேலே இருக்குது தம்ஸ்அப் சிம்பிள் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் லைக் பட்டன்றாங்க. பழைய நண்பர்கள் வந்து தட்டியிருப்பீங்க, புதுசாக வந்திருக்கவங்க ஒரு லைக் சிம்பிள் இருக்கிற தட்டி விடுங்க, அப்போ தான் வந்து நமக்கு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, உடற்பயிற்சி, தற்காப்பு, போராட்டம் ஆகிய முக்கிய நோக்கங்களை கொண்டது எந்த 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 விளையாட்டுப்பா? உடற்பயிற்சி, தற்காப்பு, போராட்டம் ஆகிய முக்கிய நோக்கங்களை கொண்டது என்ன விளையாட்டு? உடற்பயிற்சி பண்ணிக்கிறாங்க, தற்காப்பும் பண்ணிக்கிறாங்க, அதே சமயத்தில் என்ன பண்ணிக்கிறாங்க? உடற்பயிற்சி, தற்காப்பு, போராட்டம். போராட்டம் போராட்டவாதிகள் எல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதி யார் தெரியுமா? காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அவர். வந்து போராட்டவாதிகளை எல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதின்னு சொல்றாங்க. போராட்டவாதிகள் எல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதி யாரு? போராட்டவாதி எல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதி. அந்த அம்மா யார் தெரியுமா? தான் ஒரு இந்திய டமாரம் என்று அழைத்து கொண்டவர். டாம் டாம்ன்றாங்க. நான் ரயில் வண்டியில அடிமையா போறதை காட்டிலும் மாட்டு வண்டியில ராணியா வருவேன்டான்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா யாருன்னு தெரியுமா? அந்த அம்மா தான் தன்னாட்சி இயக்கத்தை சென்னையில தொடங்குனாங்க. இல்லை அன்னி பேசன்ட் எந்த ஒரு ஹரிகிருஷ்ணன் சொல்லுங்க. அன்னி பேசன்ட் எந்த ஒரு ட்ரீம் சரி, அன்னி பேசன்ட் எந்த ஊருங்க சொல்லுங்க. வாங்க வாங்க. சாய்ஸ்ரீ கிச்சன், சாய்ஸ்ரீ கிச்சன், திலகவதி கல்மரம். திலகவதி நேற்று வரல நீங்க. பிரியங்கா நேற்று வாங்க வாங்க பிரியங்கா வாங்க. கார்த்தி சுப்பிரமணியம் வாங்க. Annie Besant very good very good. Ammu Ammu வாங்க அம்மு. லைக் பண்ணுங்க. வந்திருக்க நண்பர்கள் டக்குன்னு ஒரு லைக் சிம்பிளை போடுங்க, அண்ணனை என்கரேஜ் பண்ணுங்க. சரி, அந்த பேர் என்னது? அன்னி பேசன்ட். போராட்டவாதியெல்லாம் விஞ்சி நிற்கும் போராட்டவாதி என்று அழைக்கப்பட்டவங்க யார்? அன்னி பேசன்ட். அன்னி பேசன்ட் ஆக்சுவலி பூர்வீகம் அயர்லாந்து, ஆனால் பிறந்தது லண்டனில் பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இறக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் எங்கே வராங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் இங்கே வராங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் இந்தியா வராங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஆல்காட்டோட மறைவுக்கு பின்னாடி அன்னி பேசன்ட் என்ன பண்ணுறாங்க? தியோசபிக்கல் சொசைட்டி அதை வந்து தன்னோட கண்ட்ரோல் ஏற்றுக்கிறாங்க. தியோசபிக்கல் சொசைட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் தொடங்கப்பட்ட தியோசபிக்கல் சொசைட்டியை கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க அன்னி பேசன்ட். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வருகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பதவியேற்பு. ட்ரீம் ஐஏஎஸ் ஒரு நூறு வருஷத்தை கம்மி பண்ணிக்கோங்க, ஒரு நூறு வருஷத்தை கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் பிறந்த வருஷத்தை சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒரு நூறு வருஷத்தை கம்மி பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. உங்களோட வேகம் படு ஜூட்டாக இருக்குது, அது எனக்கு புரியுது. குமரி வட்டத்தில் எந்த சிலம்படி ஆசான்கள் எங்கப்பா இருக்காங்க? சிலம்படி ஆசான்கள் எங்கே இருக்காங்க? பரவாயில்ல, சிலம்படி ஆசான்கள் எங்கே இருக்காங்க சொல்லுங்க. சிலம்படி ஆசான்கள் எந்த மாவட்டத்தில் உள்ளனர்? சிலம்படி ஆசான்கள் எந்த மாவட்டத்தில் உள்ளனர்? சிலம்படி ஆசான்கள் எந்த மாவட்டத்தில் இருக்காங்க? சிலம்படி ஆசான்கள் எந்த மாவட்டத்தில் உள்ளனர்? குமரி மாவட்டத்தில் இருக்காங்க. சிலம்படி ஆசான்கள் எந்த மாவட்டத்தில் இருக்காங்க? குமரி மாவட்டம். சிலம்படி ஆசான்கள் இருக்கும் மாவட்டம் குமரி மாவட்டம். குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் சொல்லுங்க? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? தென்குமரி கொடுங்கடல் கொல்ல அப்படின்ற பாட்டு இடம்பெற்ற நூல் எந்த நூல்? தென்குமரி கொடுங்கடல் கொல்ல அப்படின்ற பாடல் இடம்பெற்ற நூல் எந்த நூல்? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? குமரி தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? யார்? Marshal Nesamani. Very good. Marshal Nesamani, very good, very good. Marshal Nesamani. ஓகேங்களா? சரி, அங்கதான் வந்து இது பண்ணியிருக்காங்க. சிலம்பாட்டத்தில் ஒருவரை இடம் பார்த்து அடிப்பது அதை தடுப்பதும் என்ன பிரிவு எனப்படும்? சிலம்பாட்டத்தை சிலம்பாட்டம் ஆடுறாங்களே, கம்பெடுத்தா சொல்லி அடிப்பேண்டோய், அந்த மாதிரி சிலம்பாட்டத்தில் என்ன பண்றாங்க? ஒருத்தர் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதும், ஒருத்தர் அடிக்க ஒருத்தர் தடுக்க, அதுக்கு என்ன பேரு? சிலம்பாட்டத்தில் ஒருத்தர் அடிக்கிறதும் லாபகரமா ஒருத்தர் அடிக்கிறதும் லாபகரமா ஒருத்தர் தடுக்கிறதும், அதுக்கு பேர் என்ன பேர்? அதுக்கு பேர் என்ன பேருப்பா? சிலம்பாட்டத்தில் ஒருவரை இடம் பார்த்து அடிப்பதும் அதை தடுப்பதும் என்ன பெயர்? அதுக்கு பேர் என்ன பேரு சொல்லுங்க? வர்ம சுவடு. வர்ம சுவடா? அடிச்சு அது நெஞ்சு கொஞ்சம் தள்ளி, அந்த மாதிரி அடிச்சு பிரிவு. இதுக்கு பேர் என்னதுன்னா, இதுக்கு பேர் என்னது? அடிச்சு பிரிவு. ஒருத்தர் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதும், அதுக்கு பேர் என்னது? அடிச்சு பிரிவு. சிலம்பாட்டத்தில் ஒருத்தர் அடிக்கிறதும் அதை தடுக்கிறதுக்கு என்ன பேரா? அடிச்சு பிரிவு என்று பெயர். அதுக்கு பேர் என்னது? அடிச்சு பிரிவு. அடிச்சுன்னு சொல்றோம்ல, அடிச்சு பிரிவு என்று பெயர். ஓகேங்களா? சரி. உடலில் உள்ள வர்ம நாடிகளை நோக்கி அடிக்கும் முறைக்கு என்ன என்ன த அதுக்கு பேர் என்ன பேர்? அதுக்கு தான் முத்துச்செல்வி நீங்க சொன்னது. உடலில் உள்ள வர்ம நாடிகளை நோக்கி அடிக்கிறாங்களாம்.
எங்கே அடித்தா எங்கே வலிக்குன்றது தெரியும். அதான் சொல்கிறது வர்ம முடிச்சு. இந்தியன் படத்தில் தாத்தா பயன்படுத்துவார்ல அந்த மாதிரி. என்ன அது அதுக்கு பேர்? Very good Vishnupriya. ஆனால் நீங்கள் சொல்கிற ஆன்சர் தப்பு. அது பேர் என்ன ஆன்சர்? பேர் வர்மச்சுவடு என்று பெயர். அதுக்கு பேர் என்னது? வர்மச்சுவடு என்று பெயர். சிலம்பாட்டத்தின் பல்வேறு முறைகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? சிலம்பாட்டத்தின் பல்வேறு முறைகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? சிலம்பாட்டம் கம்பெடுத்தா சொல்லி எடுப்பேன். சிலம்பாட்டத்தின் பல்வேறு முறைகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? பிரியா இருக்கீங்களா? பிரியா இருக்கீங்களா? விஷ்ணு பிரியா இருக்கீங்களா? பிரியா விஜே, பிரியா விஜே இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு ஒரு தம்ஸ்அப் பண்ணி விடுங்க கீழே. சிலம்பாட்டத்தின் பல்வேறு முறைகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? சிலம்பாட்டத்தின் பல்வேறு முறைகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? சுவடுகள் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பிரியா விஜே இருக்கீங்களாப்பா? பிரியா விஜே, பபிதா குணவாளன் இருக்கீங்களா? மியூசிக் கிளப் இருக்கீங்களா? சரி. சாய் ஸ்ரீ கிச்சன் இருக்கீங்களா? சாய் ஸ்ரீ கிச்சன், சாய் ஸ்ரீ கிச்சன் உணவு சமைக்கும் முறைகளை பற்றி குறிப்பிடும் நூல் எந்த என்னதுப்பா? உணவு சமைக்கும் முறைகளை பற்றி குறிப்பிடும் நூல் பற்றி என்னது? சாய் ஸ்ரீ கிச்சன். சமையல் சமையல் கலை கிச்சன் வச்சிருக்கீங்க நீங்க, நீங்க சொல்லி ஆகணும். சமையல் ஸ்ரீ கிச்சன், சரி சாய் ஸ்ரீ கிச்சன், சாய் ஸ்ரீ கிச்சன் இருக்கீங்களா? Thilagavathi Kalmaram, very good very good very good. மடைநூல், அதுக்கு பேர் என்னது? மடைநூல், வெரி குட். சரி, அதுக்கப்புறம் இப்போ சிலம்பாட்டத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் சொல்லியாச்சு. சிலம்பாட்டம்னா என்னது? தற்காப்பு, போராட்டம், அதுக்கப்புறம் அது உடற்பயிற்சி, இது மூணு சேர்ந்ததான் சிலம்பாட்டம். இல்லையா? சிலம்பாட்டத்தோட இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுவடுகள்னு சொல்றாங்க. வர்ம இடத்தை பார்த்து அடிச்சாலும் அது வர்ம சுவடு என்று பெயர். ஒருத்தர் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதும் அதுக்கு பேர் அடிச்சு பிரிவு என்று பெயர். ஒருத்தர் அடுக்கிறதும் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதுக்கு என்ன பேர்? அதுக்கு பேர் அடிச்சு பிரிவு என்று பெயர். குமரி மாவட்டத்தில் சிலம்படி ஆசான்கள் இருந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான questions. Dream I A S, very good very good. Purananuru அறுபத்தி நாலு வகை உணவு பற்றி குறிப்பிட்டிருக்கா? Okay okay. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, ஆயக்கலைகள் அறிவி அறுபத்தி நான்கே உணர்வித்த என் நம்மைன்னு இருக்கார் ஒருத்தவர். யாரும் தெரியுமா? ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குகளை உணர்வித்த என் அம்மைன்னு இருக்காங்க. அப்படி சொன்னவர் யாரு? அப்படி யாரு சொன்னவர் யாரு? விஷ்ணு பிரியா சொல்லுங்க. பிரியா விஜே இருக்கீங்களா? பிரியா விஜே ஒரு ஹாய் சொல்லிட்டு மட்டும் போயிட்டாங்க. ககாசை இருக்கியாப்பா? ரஞ்சித் இருக்கியா? சரி, வந்திருக்கும் நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்க, புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவு தரீங்க. ஏகப்பட்ட தகவல்கள் ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வருது, உணவு சங்கிலி மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வருது. பயனுள்ள வகையில் இருக்கும், பயன்படுத்திக்கங்க. சரி, நடசாரி என்னும் மூளை பற்றி செய்ய எங்க சொல்றாங்க? நடசாரின்னு சொல்றாங்க. நடசாரி என்ன சொல்றாங்க? சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிட்டு தான் வந்து என்னது? சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிட்டது வந்து என்னது? நடசாரி. சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடுறது வந்து என்னது? நடசாரி. சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடுகிறது நடசாரி. ஓகேங்களா? சரி, நான் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்குறேன். பிடிபட்டவரை விளக்காமலே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரை கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? அதுக்கு பேர் என்ன ஆட்டம் தெரியுமா? அனுமன் என்ன மலையை தூக்கிட்டு வருவாரு? அனுமன் என்ன மலையை தூக்கிட்டு வருவாப்லப்பா? என்ன மலையை தூக்கிட்டு வருவார் அனுமன்? அனுமன் எந்த மலையை தூக்கிட்டு வருவாப்ல? முத்துச்செழியன் சொல்லுங்க. முத்துச்செழியன் கிட்டத்தட்ட ஆறு, நேற்று மட்டும் ஆறு மணி நேரம் கிளாஸ் எடுத்து நைட்டு ஃபுல்லாக பேசி பேசி அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக பேசவே முடியல, துப்புறான். சரி சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. புதிதாக வந்த நண்பர்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. ஓகேங்களா? ஏப்பா இவர் தூக்கிட்டு வர மலை என்ன மலைப்பா? அனுமன் தூக்கிட்டு வருவார்ல ஒரு மலை, அது அந்த மலைக்கு என்ன பேர்? விஷ்ணுபிரியா. விஷ்ணுபிரியா கேக்குதாப்பா? விஷ்ணுபிரியா கமெண்ட் வர மாட்டேதா? யாராவது ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. போட்டிருக்க கமெண்ட் எதுவும் வர மாட்டுது, என்ன கிடையாது. சரி சரி, என்ன சொல்றாங்க? சடுகுடு சஞ்சீவி ஆட்டம் சொல்றாங்க. அதுக்கு பேர் என்னது? சஞ்சீவி ஆட்டம். சடுகுடு இக்காலத்தில் கபடி என அழைக்கப்படுகிறது. சடுகுடு இக்காலத்தில் பேசுறது கேக்குதா விஷ்ணுபிரியா? கேட்க பேசுறது கேக்குதாப்பா? விஷ்ணுபிரியா பேசுறது கேக்குதா உங்களுக்கு? சரி. பிடிபட்டவரை கடைசி வரை விளக்காமலே சேர்க்காமலே ஆட்டத்தில் முடித்துக் கொள்வது ஆட்டம் என்ன ஆட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சஞ்சி சஞ்சீவி ஆட்டம். சடுகுடு இக்காலத்தில் கபடி என அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் என்ன பேர் சொல்றாங்க? அதுக்கு பேரு கபடி அப்படின்னு இருக்காங்க. புதிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. ம் எனக்கு கமெண்டே வரமாட்டேது, என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரிப்பா. குமரி மாவட்டத்தில் சிலம்படி ஆசான்கள் இருக்காங்க. ஓகேங்களா? சரிப்பா. பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன சொல்றாங்கப்பா? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன பேருப்பா சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை, பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன பேருன்னு சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்ப்பா?
பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்?